உன்னதமான எருசலேம் தேவாலயத்தை இடித்து 3 தினங்களுக்குள் கட்டுவேன் என்று சொன்னார்.
இந்த வார்த்தைகளை சொன்னது எவ்வளவு இருக்கும்?
சுமார் 10 நாட்கள் இருக்கும்.
வேற என்ன குற்றம் செய்தார்?
இவர் தன்னை தேவகுமாரன் என்றும் ஜனங்களுக்குள் குழப்பங்களையும் பிரிவினைகளையும் உண்டாக்கினார் குருவே.
சரி, நீ போகலாம். அடே சேவகா,
குருவே,
இரண்டாம் சாட்சியாகிய யாப்பேத்தை சீக்கிரமாக வரச் சொல்.
இரண்டாம் சாட்சி யாப்பேத், இரண்டாம் சாட்சி யாப்பேத், இரண்டாம் சாட்சி யாப்பேத்.
ஆஜா
அட யாப்பேத், இது நீதி ஸ்தலம் அல்லவா? ஒழுங்காக கையை கட்டி சத்தியபிரமா சொல் பார்ப்போம்.
அப்படியே சொல்லுகிறார்.
அடே யாப்பேத், எங்கே நிற்கும் சேசுவை பற்றி உனக்கு என்னவெல்லாம் தெரியும்?
அவர் சாலமோனு கட்டின தேவாலயத்தில் தரைமட்டமா இடிப்பது என்று சொன்னாரே குருவே.
ஏன் இடித்து விடுவதாக சொன்னார்?
எதற்காக சொன்னாரோ எனக்கு தெரியாது.
தேவாலயத்தை இடிப்பதாக எப்போது சொன்னார்?
அவர் சுமார் ஒரு 3 மாத காலம் இருக்கும்.
இதற்கு முன் இந்த வார்த்தைகளை வேறு எங்காவது சொல்லியிருக்கிறாரா?
தெரியாது,
உனக்கு முன் சாட்சி சொன்ன சம்சோனை உனக்கு தெரியுமா?
தெரியாது.
சரி, நீ போகலாம். அடே சேவகா, நீ மூன்றாம் சாட்சியாகிய மார்க்கூசை வெகு சீக்கிரமாக வரச் சொல்.
குருவே, மூன்றாம் சாட்சி மார்க்கீஸ், மூன்றாம் சாட்சி மார்க்கீஸ், மூன்றாம் சாட்சி மார்க்கீஸ். குருவே வாழ்க. அடே மார்க்கீஸ், இது நீதி ஸ்தலம் அல்லவா? ஒழுங்காக கையை கட்டி சத்தியபிரமா சொல் பார்ப்போம்.
அடே மார்க்வீஸ்,
குருவே,
இங்கே நிற்கும் சேசுவை பற்றி உனக்கு என்னவெல்லாம் தெரியும்?
குருவே, இவர் சாலமோன் கட்டின தேவாலயத்தை இடித்து 3 தினத்துக்குள் கட்டுவேன் என்று சொன்னார் குருவே. செசாராயிற்கு வரி கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார்.
இவர் சொல்லிய விஷயத்தை பற்றி நீ யார் இடத்திலாவது சொன்னது உண்டா?
நான் நேரில் சொன்னதினால் நான் யாரிடம் சொல்லவில்லை.
இதற்கு முன் சாட்சி சொன்ன சம்சோன், யாபெத் இவர் உனக்கு தெரியுமா?
தெரியும். இவர்கள் எல்லாரும் கோயிலில் வியாபாரம் செய்து கொண்டு இருந்தோம்.
உனக்கு முன் அப்படி என்றால் நீங்க மூவரும் கூட்டாளிகளா?
கூட்டாளிகளால்.
ஓஹோ,
சரி, நீ போகலாம். சபையோர்களே, சங்கத்தார்களே, சாட்சிகள் சொன்ன விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதை பற்றி உங்கள் அபிப்பிராயம்தான் என்ன?
குருவே, இவர் கலகம் செய்ததாகவும் நமக்கு விரோதமாய் போதித்து வந்ததாகவும் ஜனங்களுக்குள் கலகங்களையும் குழப்பங்களையும் உண்டாக்கி வந்ததாகவும் சாட்சியர் மூவரும் சொன்னபடியால் இவர் குற்றவாளிதான். ஆகவே நமது முன்னோர் பழக்க வழக்கப்படியும் வரிவேத சட்டப்படியும் இந்த குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிப்பதே நியாயமாகும் குருவே.
வேத சாஸ்திரிகளே, சங்கத்தார்களே, நன்றாக யோசித்து நீதியான தீர்ப்பு கூறுங்கள். என்ன குற்றம் கண்டு இந்த பரிசுத்தவானுக்கு மரண தண்டனை விதிப்பது நியாயம் என்று சொல்கிறீர்கள்? இவருடைய வாக்கு மூலங்களை கேளாமல் தீர்ப்பு சொல்வதுதான் நியாயமோ? இந்த இயேசு நற்சேரேனுமை முகத்தை பார்க்கும் போது மாசற்றவராக காணப்படுகிறபடியாலும் சாட்சிகளால் ருஜுவாகாததாலும் இவர் குற்றவாளி என்று சொல்வதற்கு காரணமும் இல்லை, நியாயமும் இல்லை. ஆகவே இவரை விடுதலை செய்வதே நியாயமாகும்.
சாட்சிகள் எல்லாம் அவர் குற்றம் செய்தார் என்று சொன்னபடியால் அவர் குற்றவாளி என்பதில் சந்தேகமில்லை குருவே.
குருவே, சாட்சிகள் எல்லோரும் இவர் குற்றம் செய்தார் என்று சொன்னார்கள் தவிர குற்றத்தை உறுதிப்படுத்தவில்லை. இதுவும் தவிர முதல் சாட்சி இவர் தன்னை தேவகுமார் என்றும் யூதர்களுக்கெல்லாம் ராஜா என்றும் சொன்னதாக முதல் சாட்சி சொல்கிறார். இரண்டாம் சாட்சி யூதேய நாடு முதல் கலிலேய நாடு வரை இவர் குழப்பங்களையும் கலகங்களையும் ஏற்படுத்தி வந்ததாக இரண்டாம் சாட்சி சொல்கிறார். மூன்றாம் சாட்சி சாலமோன் என்ற அரசர் 40 வருடங்கள் மிகவும் பிரயாசப்பட்ட ஜெருசலேம் தேவாலயத்தை இவர் 3 நாளில் இடித்து மறுபடியும் கட்டி எழுப்பிவிடுவதாக சொன்னதாக மூன்றாம் சாட்சி சொல்கிறார். ஆகவே மூன்று சாட்சிகளுமே முன்னுக்கு பின் முரண்பாடுகளை சொல்கிறபடியால் இந்த சாட்சிகள் உண்மையாகவே பொய் சாட்சிகள் என்று நான் நம்புகின்றேன். ஆகையால் இவர் குற்றவாளி இல்லை என்று திட்டமாக சொல்கிறேன். குருவே.
சரிதான், குற்றவாளியை குற்றம் செய்யவில்லை என்று சொல்லும் முன்னே நீங்களே இவர் குற்றம் செய்யவில்லை என்று சொல்கிறீர்களே, குற்றவாளியவே விசாரிப்போம்.
குருவே, குற்றம் செய்ததற்குரிய சாட்சி கொடுத்து குற்றத்திற்கு ஆதாரம் ஒன்றுமில்லாத இவரை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுவது பிடிவாதமான செயல்கள். சரி, உங்கள் இஷ்டம் போல் விசாரிங்கள், பார்க்கலாம்.
குருசிரேஷ்டரே, கண்ணியம் நிறைந்த ஜனரசி சங்கத்தார்களே, பரிசேயர்களே, மூப்பர்களே, இதோ இங்கே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கும் இந்த மனிதனை குற்றவாளியா இல்லையா என்பதை தீர்மானம் செய்ய வேண்டும் அல்லவா? அவ்விதம் தீர்மானம் செய்யும் பொறுப்பு இந்த ஜனதை சங்கத்தை சார்ந்தது அல்லவா? மோயிசனின் நியாய பிரமாணத்திலும் ஒருவன் குற்றவாளியா இல்லையா என்பதை இந்த ஜனதை சங்கமும் ஜனத்தின் மூப்பரும் சேர்ந்து தீர்மானிக்க வேண்டும் என்று குறிப்பிட, இந்த மனிதன் குற்றவாளியா இல்லையா என்பதை இந்த சங்கம் தான் முடிவு செய்ய வேண்டும். கேளுங்கள், கேளுங்கள், தன்னை தேவகுமாரன் என்று சொல்கிறான்.
குருவே, தேவகுமார் என்று சொல்வது குற்றமா? நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகள் தானே. இதில் கடவுளின் பிள்ளை என்றோ தேவகுமாரன் என்றோ சொல்வது என்ன குற்றம் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லையே.
இல்லை, இல்லை, நீங்கள் சொல்வது சரியில்லை. நாம் எல்லாரும் கடவுளின் பிள்ளைகள் தான். ஆனால் இந்த மனிதன் தன்னை தேவன் என்று சொல்வது தேவசன குற்றமாகும். இது உங்களுக்கு தெரியாமலா போயிட்டு? இந்த மனிதன் குருக்களை தண்டித்திருக்கிறான், நமது தேவாலய ஒழுங்குகளை மீறி இருக்கிறான், ஜனங்கள் முன்பு பகிரங்கமாக குருக்களை தண்டித்தும் தூஷித்தும் இருக்கிறான், மகிமை பொருந்திய தேவாலயத்தை இடித்து தரமட்டமாக சொல்லியிருக்கிறான், தேவாலய வியாபாரிகளை விரட்டி அடித்திருக்கிறான், அவருடைய சொத்துக்களை எல்லாம் சூறையாடி இருக்கிறான். நமது முன்னோர்கள் வெகு பிரயாசப்பட்டு கட்டிய அந்த உன்னதமான தேவாலயத்தை தன் வீடு என்றும் தன் தகப்பன் வீடு என்றும் சொந்தம் பாராட்டி இருக்கிறான். இந்த மனிதன் குற்றவாளி என்பதற்கு இதை விட இன்னும் பெரிய குற்றம் வேண்டுமா?
நிக்கோதேமஸ் குருவே, உமது பேச்சுகளும் கேள்விகளும் வர வர இந்த குற்றவாளிக்கு அனுசரணையாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். இவர் செய்வதும் சொல்வதும் சரியென்றா சொல்லுகிறேன்?
குருவே, இது வரிவேத சட்டப்படி அமைந்துள்ள சங்கம். இந்த சங்கத்தில் நம் ஒவ்வொருவரும் மனதிற்கு நிறுவப்படுவதை எடுத்து சொல்வது நீதிமுறை. மனதிற்கு அல்லாத விஷயத்தை சொல்வதும் அவற்றை பெரிய வைத்து காண்பதும் குற்றமல்ல குருவே.
அப்படியானால் வரிவேத சட்டத்தை மீறுவதும் ஓய்வு நாளை அனுசரியாது இருப்பதும் பெரும் குற்றம் அல்லவா? இந்த குற்றத்திற்கு நமது சனதெரியும் சங்கத்தின் குருக்களாகிய நாம் தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டாமா குருவே?
குருசிரேஷ்டே, நமது ஜனதா சங்கத்தின் கண்ணியத்தையும் இஸ்ரவேல் சமுதாயத்தின் பெருமையும் கட்டி காக்கும் விதத்தில் ஒரு முடிவுக்கு வாருங்கள்.
சரி சரி, எல்லாரும் சாட்டும் குற்றங்களுக்கு நீர் பதில் ஒன்றும் சொல்லுகிறதில்லையோ? ஓ நசரேனுவே, நீர் தேவசுதனாகிய கிறிஸ்துதானா என்று சொல்லும்படி சுயஞ்சீவியான கடவுளின் பெயரால் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன்.
நீர் உள்ளபடியே சொன்னீர். அல்லாமலும் மனுமகன் வல்லமையில் உள்ள சர்வேசனுடைய வலசுபார்ஸ்வத்தில் வீற்றிருப்பதையும் தம்முடைய பிதாவின் மகிமையினால் தம்முடைய தூதர்களோடு வான மேகங்களின் மேல் வந்து இங்குள்ள ஒவ்வொருவருக்கும் அவன் அவன் கிரியைகளுக்கு தக்க தீர்வளித்து வருவதை ஒரு நாள் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறோம்.
சங்கத்தார்களே, இந்த மனிதன் சங்கத்தின் முன்பாகவே தேவதூஷணம் சொல்லுகிறான். சபையோர்களே, தேவதூஷணத்தை கேட்டீர்களே, இனியும் நமக்கு சாட்சிகள் வேண்டியதென்ன? இவன் செய்த குற்றத்தை இவனே ஒப்புக்கொண்டான். இதோ இவன் சொன்ன வார்த்தையின்படியே இவன் குற்றவாளிதான் என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. உங்கள் அபிப்பிராயம் என்ன குருக்களே?
இது என்ன அநியாயம்? பிடிவாதமுள்ள யூத ஜனங்கள் தங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக குற்றம் என்பதை அறியாத இந்த மாசற்ற நசரேயனாகிய இயேசுவை கொல்ல வேண்டும் என்கிறீர்கள். நான் என்ன சொன்ன போதிலும் இவர்கள் கேட்கப் போவதில்லை. இச்சங்கமானது இரா காலத்தில் கூட்டக்கூடாது என்றும் பகல் காலத்தில் நான் கூட்ட வேண்டும் என்று சட்டம் இருக்க, சட்டத்திற்கும் மனசாட்சிக்கும் விரோதமாக இச்சலை சங்கத்தில் இருந்து கொண்டு நான் பேச மாட்டேன். ஆகையால் இச்சங்கத்தை விட்டு விலகி செல் என்று உங்கள் இஷ்டம் தீர்ப்பு கூறுங்கள்.
நான் என்னதான் சொன்ன போதிலும் இவர்கள் கேட்கப் போகிறதில்லை. இவர் பேரில் இயற்கையாய் அமைந்துள்ள பொறாமையை முன்னிட்டு ஏற்கனவே சதி ஆலோசனை செய்து இவர் பேரில் குற்றம் அமைக்க வேண்டும் என்று இந்த குருக்கள் இரவு நேரத்தில் சங்கத்தை கூட்டி பொய் சாட்சிகளை தயார் பண்ணி இவர்கள் இவர் பேரில் குற்றம் சுமத்துகிறபடியால் இந்த அநீத கூட்டத்தில் நானும் இருப்பது சரியல்ல. இந்த பழிபாதகத்தை இவர்களே அடைந்து கொள்ளட்டும். நிக்கோதேமுஸ் எழுந்து சென்றது போல நானும் எழுந்து.
நிக்கோதேமுஸ் என்பவரும் அரிமத்தியா ஜோசப் என்பவரும் நியாயவாதிகள் போல் எதிர் நியாயம் பேசி இச்சங்கத்தின் அனைவரையும் அவமதித்து எழுந்து ஓடிவிட்டார்கள். சரி சரி, அவர்கள் போனால் போகட்டும். உங்கள் அபிப்பிராயம் என்ன குருக்களே?
அவர்கள் போனால் போகட்டும், அதை பற்றி பேசுவதில் லாபம் என்ன? வேத சட்டத்தின்படி அவரை சிலுவையிலிருந்து கொல்லத்தான் வேண்டும்.
அவர்கள் இருவரும் நமது சங்கத்தை அவமதித்து வெளிநடப்பு செய்து விட்டார்கள். நமது சங்கத்தின் பெரும்பான்மையரது கருத்துப்படி செய்ய வேண்டியதை காலதாமதமின்றி உடனடியாக செய்ய வேண்டும் குருக்களே.
வரிவேத சட்டத்திற்கு விரோதமான குற்றம் செய்கின்றவர்களுக்கு மரண தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று நமக்கு சட்டம் இருந்த போதிலும் தேசாதிபதியின் உத்தரவு அவசியமானதாகையால் இவரை பிலாத்து துறையிடம் அனுப்பி குற்றஞ்சாட்டி கொலை தீர்ப்பு செய்ய ஏற்பாடு செய்வோம். இதோ இதில் சங்க தீர்மானத்தை எழுதுகிறேன். இதில் நீங்கள் அனைவரும் கையெழுத்திடுங்கள். இதோ சங்க தீர்மானத்தை அனைவரும் அறியும்படி உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். 1947ஆம் வருஷம் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதியாகிய வெள்ளிக்கிழமை கண்ணியம் பொருந்திய ஜனரீம் சங்கத்தில் குற்றம் சாட்டப்பட்ட சேசு நசரேயரு தன்னை தேவகுமாரன் என்று சொல்லித் திரிந்ததும் மோயீசன் வேத பிராமணங்களுக்கு விரோதமாக பாவிகளையும் ஆயக்காரர்களையும் தமது சீசர்களாக்கிக் கொண்டதும் பரிசுத்த திருஸ்தலமாகிய ஜெருசலம் தேவாலயத்தை இடித்து விடுவதாக சொல்லியதும் சிசாராயருக்கு வரி கொடுக்க வேண்டாம் என்றும் தானே யூதருடைய ராஜாவென்றும் சொல்லித் திரிந்த குற்றங்கள் ஜனரீம் சங்கத்தில் விசாரணையில் சாட்சிகளால் சங்கத்தினர் முன்னிலையில் ருஜுவாகிவிட்டதும் தவிர இன்று எல்லோரும் கேட்கும்படி தன்னை தேவகுமாரன் என்றும் வரவிருக்கும் மெசியா தானே என்றும் தேவதூசனம் சொன்னபடியாலும் இந்த சேசனசிரேவை சங்கத்தார்கள் குற்றவாளி என தீர்மானித்து வரிவேத சட்டத்தின்படியும் நியாய பிரமாணத்தின்படியும் சிலுவையில் அறைந்து கொல்ல வேண்டும் என்று தீர்மானிக்கிறோம். இப்படிக்கு ஜெருசலம் பட்டண தேவாலய பிரதான ஆச்சாரியாரும் ஜனரீம் சங்க தலைவருமான கைப்பாஸ் குரு. இதோ அனைவரும் இதில் கையெழுத்திடுங்கள்.
சேவகர்களே, இந்த சேசுநசரேனுவை விடியற்காலம் வரையில் சிறைச்சாலையில் அடைத்து பந்தோபஸ்து செய்து வையுங்கள்.
அப்படியே செய்யணும் குருவே.
அப்படியே செய்கிறோம் குருவே. நமது குருக்கள் கட்டளைப்படி சிறைச்சாலை சிறைப்படுத்தி வைப்போம் சிநேகிதர்களே. அப்படியே செய்வோம். வெகு ஜாக்கிரதையாக இருங்கள் சேவகர்களே. அப்படியே செய்கிறோம் குருவே.
சிநேகிதர்களே, சேசுநசரேனுவை சிறைச்சாலையில் அடைத்து விட்டோம். இந்த ரா காலத்தில் குளிர் அதிகமாக இருக்கிறதால் நமது கரப்பு சட்டியை தூண்டிவிடுங்கள், சற்று கூறுகாய்வோம்.
சிநேகிதர்களே, கணக்கு சட்டியை நன்றாக தூண்டி விடுங்கள்.
இந்தா.
என் ஆண்டவர் என்ன துரோகம் செய்தார்? நன்மைதானே செய்தார். அவரை இந்த துரோகிகள் இவ்வளவு அவசரமாக கைது செய்து எங்கே கொண்டு சென்றிருப்பார்கள்? அவரை எங்கே வைத்திருப்பார்கள்? ஓ, இதோ இந்த வழியிலே தான் சென்றிருக்க வேண்டும்.
அங்கே தீப்பந்தம் தெரிகின்றது. குளிர் காய்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒருவேளை குருக்கள் அரண்மனையிலே நம் ஆண்டவரை வைத்திருப்பார்களோ? அங்கே எப்படி ஆண்டவரை பார்க்க முடியும்? ஓ, குளிரும் அதிகமாக இருக்கின்றது. நாம் குளிர் காய்வது போல அந்த வீரர்கள் மத்தியிலே சென்றால் அவர்களும் நமக்கு குளிர் காய்வதற்கு இடம் கொடுத்து விடுவார்கள். அவர்கள் என்ன பேசிக் கொண்டு இருக்கின்றார்கள், ஆண்டவர் எங்கே இருக்கின்றார் என்பதை அறிந்து ஆண்டவரை பார்த்து விடுவோமே.
விநாயகர்களே, நன்றாக காசுகளை தூண்டி விடுங்கள்.
யாருப்பா? சொல்லுப்பா, யாரு?
ஏய், நீ யாரப்பா?
ஐயா, குளிர் அதிகமாக இருந்தது.
ஓஹோ,
நான் என்னுடைய பட்டணம் செல்ல வேண்டும். இந்த இரவு வேளையிலே பாதை வேற தெரியவில்லை. ஆகவே நான் செல்லும் பட்டணத்திற்கு குளிர்காய்ந்து விட்டு அந்த பாதையை அறிந்து செல்லலாம் என்று வந்தேன்.
சிநேகிதரே, இவன் இயேசுடைய சீசன் தான்.
ஏன் என்னை மிரட்டுகின்றீர்கள்?
அந்த சாயல் போல இயேசு சீசனே சீசன் தான்.
ஐயா, என்னை ஏன் சீசன் என்று சொல்லுகின்றீர்கள்? என்னை பார்த்தால் சீசன் போலவா தெரிகின்றது?
எங்க சிநேகிதர்களே, இவன் தான் நம்ம காலை வெட்டி விட்டான் சொன்னதா?
நண்பா, ஆம் சிநேகிதா.
இவன் பொய் பேசிக்கிட்டே வருகிறான்.
ஐயா, என்னை விட்டு விடுங்கள், நான் இப்படியே சென்று விடுகின்றேன். என்ன இது கொடுமையாக இருக்கின்றது. அந்த வழியும் செல்லவில்லை, வந்த வழியும் செல்லவில்லை, இப்படி கொடுமை செய்கின்றார்களே. ஆம், இயேசுவை பிடிக்க வரும்போது நாம் வலது காதை வெட்டினோமே, அந்த ஆளும் அங்கே இருக்கின்றான். அவன்தான். ஓ, ஆண்டவர் இங்கேதான் இருக்கின்றார். ஆகவே அந்த வழி செல்லாமல் இந்த வழியாக சென்று அரண்மனையில் நாம் ஆண்டவரை பார்த்து விடுவோம். இந்த வழி செல்வதற்கு இதுதான் தகுந்த சந்தர்ப்பம். <laughs> ஐயா, நான் ஒரு வழிப்போக்கன் ஐயா. நான் செல்லும்